சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் அயவீர செந்தூரத்தின் செயல்முறை விளக்கத்தை பார்க்கலாம்.
இந்த அயவீர செந்தூரம் தீர்க்கும் நோய்களில் முதலாவதாக Frozen shoulder. கைகளை ஓரளவுக்கு மேலே தூக்க முடியாத நிலையை இது சரி செய்யும். மேலும் சிறுமூட்டுக்கள் வலி, பெருமூட்டுக்கள் வலியும் குணமாகும். மூளையில் உண்டாகும் கட்டிகள் அனைத்தையும் கரைத்துவிடும். இந்த அயவீர செந்தூரம் இரத்த குழாயில் உள்ள அடைப்புகளை அகற்றும். இதனால் இதயத்தில் உள்ள இரத்த குழாயில் ஏற்படுகின்ற கொழுப்புகள் அனைத்தையும் கரைத்துவிடும். இதனால் ஆஞ்சியோபிளாஸ்டி செய்வதை தவிர்க்கலாம். இந்த அயவீர செந்தூரத்தில் அயம் உள்ளதால் உடலுக்கு தேவையான விட்டமின்களை கொடுத்து அனிமிக், அதாவது இரத்த சோகையை குணப்படுத்தும். மேலும் உடலுக்கு தேவையான தாது பலத்தை கூட்டும்.
இந்த அயவீர செந்தூரத்தில் உள்ள வீரமானது வினையறுக்கும் என்பது பழமொழி. இந்த பழமொழிக்கு ஏற்ப உடலில் உள்ள தேவையில்லாத கழிவுகள் அனைத்தையும் வெளியேற்றும் இந்த வீரம். குறிப்பாக மூளையில் இருக்கக்கூடிய இரத்தக்கட்டி, கிட்னியில் இருக்கக்கூடிய கட்டி, நரம்புகளில் இருக்கக்கூடிய சிறு சிறு கட்டிகள், இரத்த குழாயில் இருக்கக்கூடிய கட்டி, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டி, மேலும் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கோலியாலித்தியசிஸ் என்று சொல்லப்படும் கொழுப்பு கட்டி, இவை அனைத்தையும் கரைக்கும். இப்படி அயவீரத்தில் உள்ள அயமும் வீரமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வினை புரிவதால் அனைத்து நோய்களும் உடலில் இருந்து வெளியேறுவது திண்ணம். இந்த மருந்தில் உள்ள வீரமானது அயத்திற்குள் நுழைந்து வந்ததால் இம்மருந்தை வீர குரு மருந்து என்று யூகி ஐயா தன்னுடைய கரிசலில் குறிப்பிட்டுள்ளார். அயவீர செந்தூரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சுத்தி செய்த வீரம் 100 கிராம், அயசத்து 100 கிராம். முதலாவதாக அயசத்து செய்வதற்கு தேவையான பொருட்கள்: அயத்தூள் 250 கிராம், சங்கு பாஷாணம் 250 கிராம், வெங்காரம் 125 கிராம். இந்த அயத்தூள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு தனி பதிவாக போட்டிருக்கேன். அதோடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம்.
முதலாவதாக இந்த மூன்று பொருளையும், அதாவது அய அமுது 250 கிராமு, அடுத்தது சங்கு பாசானம் அது ஒரு 250 கிராம், மூன்றாவதாக வெங்காரம் 125 கிராம். இந்த மூன்று பொருளையும் நாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சி முடித்ததுக்கப்புறம் இந்த பவுடர் அனைத்தையும் நாம் மூசையில் வைத்து ஊதணும். இப்படி அதிகமான நெருப்பில் நாம் வைக்கும்போது மூசையில் இருக்கிற பொருட்கள் அனைத்தும் உருக ஆரம்பிக்கும். அந்த பொருட்கள் அனைத்தும் உருகி அதில் இருக்கிற அயசத்து கன்வெர்ட் ஆடும்.
அந்த அயசத்து கன்வெர்ட் ஆடும் பொழுது நாம் மூசையில் இருந்து அகல்ல மாற்றிக்கணும். மறுநாள் வரைக்கும் அதை அப்படியே ஆற விட்டுறணும். ஆறின பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான அயசத்து, அதாவது அய அமுதத்திலிருந்து எடுத்த அயசத்து நமக்கு கிடச்சிடும். இந்த அயசத்தை எடுத்து கல்வத்தில் போட்டு நல்லா அரைச்சி பிறகு சல்லடை கொண்டு ஜலிச்சு எடுத்தோன்னா அந்த தூள் தான் நமக்கு தேவையான அயச்சத்து. ரெண்டாவதாக வீரத்தை சுத்தி செய்யணும். வீரத்தை எப்படி சுத்தி செய்கிறதுன்றத ஒரு தனி பதிவாக போட்டிருக்கேன். அதுக்குரிய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அயவீர செந்தூரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே அய அமுது செஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. முதல்ல கல்வத்தில் சுத்தி செய்த வீரத்தை போட்டு நல்லா நொறுக்கிடணும். நொறுக்குனதுக்கப்புறம் மிஷின் கல்வத்தை அரைக்க விடணும். அதை அரைக்க ஆரம்பிக்கும்போது நாம் வெடி உப்பு திராவகம் அதில் சேர்த்துக்கணும். வெடி உப்பு திராவகம் தெரியாதவங்க ஏதாவது மூலிகை சாறு சேர்த்துக்கலாம், அல்லது நாதவிந்து நீரையும் சேர்த்துக்கலாம். இப்படி வீரம் கல்வத்தில் நல்லா அரைக்க ஆரம்பித்த பிறகு நாம் தேவையான அளவு வெடி உப்பு திராவகம் நடுநடுவே சேர்த்து வீரத்தை நல்லா அரைச்சிடணும். அதன் பிறகு நாம் எடுத்து வச்சிருக்கிற அய அமுத கல்வத்தில் நல்லா அரைஞ்ச வீரத்தோடு சேர்த்துடலாம். இப்போது இந்த கலவை நல்லா அரையும் போது நாம் குறைந்தபட்சம் 1 லிட்டர் சாறாகுது இந்த கலவை உள்வாங்கணும். அதனால் நடுநடுவே சாறு, அதாவது மூலிகை சாரோ அல்லது வெடி உப்பு திராவகமோ கலந்து கொண்டே இருக்கணும். இப்படி 1 லிட்டர் சாறை இந்த கலவை உள்வாங்கிறதுக்கு 5 நாட்கள் ஆகும். அதன் பின்னர் இந்த கல்வத்தில் இருந்து அந்த கலவையை எடுத்து வில்லையாக தட்டி வெயிலில் காய வைக்கணும். வில்லைகளை எடுத்து பதங்க சட்டியில் வச்சு நாம் அடுப்பில் ஏற்றுறோம். அடுப்பில் குறைந்தபட்சம் 4 மணி நேரம் எரிய விடணும். அதாவது 2 மணி நேரம் தீபாக்னிலையும் 2 மணி நேரம் கமல ஆக்னிலையும் எரிய விடணும். இப்படி நல்லா 4 மணி நேரம் எரிந்த பிறகு அடுப்பை அணைச்சி ஆற விட்டுட்டு மறுநாள் நம்ம பதங்க சட்டியை திறந்து பார்த்தோம் அப்படின்னா வீரம் நல்லா பூத்து நிற்கும். அயம் மொத்தம் அப்படியே அடியிலே தங்கிடும். இனி நாம் நமக்கு கிடச்சிருக்கிற வீரத்தை ப்ரெஷ்ஷை பயன்படுத்தி நிதானமாக சுரண்டி தனியாக எடுக்கணும். மேலும் அயத்தையும் தனியாக எடுத்துக்கலாம்.
அதன் பிறகு வீரத்தையும் அயத்தையும் மறுபடியும் கல்வத்தில் போட்டு அரைய விடணும். அதில் நாம் தேவையான அளவு வெடி உப்பு திராவகமோ அல்லது மூலிகைச்சாரோ சேர்த்துக்கணும். மறுபடியும் இந்த கலவை 1 லிட்டர் சாறு அல்லது திராவகம் உள்வாங்குற அளவுக்கு நாம் இதை மறுபடியும் அரைய விடணும். இதற்கு 5 நாட்கள் ஆகும். மறுபடியும் அந்த கலவையை வில்லையாக தட்டி வெயிலில் காய வைத்து பிறகு அதை பதங்க சட்டியில் அடுப்பில் ஏற்றி 2 மணி நேரம் கமலாக்னியாகவும் 2 மணி நேரம் தீபாக்னியாகவும் எரிய விடணும். இப்படி இந்த செயல்முறையை நாம் 4 முறை செய்யணும். 4வது முறையாக இந்த கலவை அனைத்தும் செந்தூரமாக மாறிடும். இதுதான் நமக்கு தேவையான அயவீர செந்தூரம். இந்த வீடியோ பதிவை உருவாக்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.